ஏங்க இது என்னங்க பையனுக்குன்னு வாங்க சேர்ல நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
சொல் தாமரை. எனக்கு இந்த சேர்ல உட்கார்றப்ப என்ன தெரியுமா ஞாபகம் வருது?
ஆ,
நம்பிக்கையான பொருள் வாங்கணுமா, வசந்த் அண்ட் கோக்கு வாங்க அப்படின்னு சுத்தி சுத்தி வந்தாரு.
ஆ.
எனக்கு அப்படியே இப்ப அவர் மாதிரியே ஃபீல் ஆகுது. நம்பிக்கை நம்பிக்கையான இதுன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் போடுவாங்க.
ஆமா.
அந்த விளம்பரத்துல அவர் சுத்தி சுத்திட்டு அப்புறம் சொல்லுவாரு வசந்த் அண்ட் கோ, எல்லாரும் சொல்லுங்க பாப்போம் வசந்த் அண்ட் கோ அப்படின்னு. சாரி இல்ல இப்ப சாரி பாவம், இப்ப அது ஃபுல்லா தான் இருக்காரு. இங்க பாருங்க, இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பையனுக்கு வந்து ரொம்ப நாளா ஒய்ஃப் வந்து டேபிள் கேட்டிருந்தாங்க. முதல்ல இது வாங்கணும்.
எஸ்.
இது வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி திராமுக்கு வாங்கணும், கேரி பொருள் எங்கேயோ.
ம். இது உடஞ்சிச்சு.
அப்புறமேட்டு இப்ப பையன் வளர்ந்துட்டான், முட்டி போ கீழே உட்காந்தா ரொம்ப கால் வலிக்குதுன்றா. ஸோ அதனால இந்த டேபிள் வாங்கியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு கிராம் இந்த டேபிள்.
ம்
டேபிள் சேரோட சேர்த்து அறுநூறு ரூபாய். அவனுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படி உட்காந்து எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு. அதே மாதிரி அவனுக்கு ஒரு வீடு மாதிரியே வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும். அப்பதான் அந்த ஃபீல் இருக்கும்.
ம்
இதுல தேவையான நோட்டு புக்லாம் வச்சுக்கலாம், அவனுடைய ஐட்டத்தெல்லாம் எல்லாமே வச்சுக்கலாம். இதுல மூணு நாலு ரேக் இருக்கு, நல்லாவும் இருக்கு இது பாக்குறதுக்கு.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓம் பாக்ஸ்ல இதுல வாங்கணும். எங்கன்னா வந்து இபன் பத்துடால.
இவன் பத்து தமிழ்ல.
ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இது தனியா வாங்குனீங்கன்னா ஐநூறு கிராம், நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிராம்.
ம்
ஓகேங்களா? நாங்க என்ன பண்ணோம், இங்க இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, இந்த ஒயரு இதெல்லாம் நிறைய வெளியில கிடக்குது, இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும், எனக்கு நீங்க ஏதாவது பண்ணா நல்லது பண்ண நினைச்சீங்கன்னா ஒரு டேபிள் மட்டும் வாங்கி கொடுத்துருங்கன்னு இது ஒரு ஒன்றரை வருஷமா கேட்டுக்கிறாங்க எங்க ஒய்ஃபு.
ம் <laughs> ம்.
நானும் சரி எப்ப இந்த நான் இங்க இங்கேயே ஸ்டே பண்ண போறோமா இல்ல வெளியில எங்கன்னா போயிடுமா அடுத்த வேலைக்கு போயிடுமான்னு சொல்லிட்டு நான் வாங்கல.
ஆமா, இந்த வீட்டுக்கு வந்ததுல கேக்குறேன். ம்
இப்பதான் ஒரு நம்பிக்கை வந்துக்குது, துபாயை நம்பி வந்திருக்கிறோமே, துபாயில நம்பி வாங்குவோன்னு. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் கிராம், இது ஆயிரத்தி நூறு கிராம் இது வாங்கினது.
ம்.
கரெக்டான ரேட்டு ஆயிரத்தி நூறு கிராம்.
எஸ்.
அப்ப அவர் சொன்னாரு, நீங்க ஆயிரத்தி நூறு கிராம் கொடுத்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் கொடுப்போம், நீங்க வந்து முந்நூறு கிராம் வந்து ஆஃபர் கிடைக்கும் உங்களுக்கு, அதுல வந்து நீங்க அதை வாங்கிக்கலாம் அப்படின்னாரு.
ம் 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 ம்
ஓகேங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓகே, இப்போ இதுல தேவையானது நோட்டு புக்கு என்ன வேணுமோ அவனுடைய ஐட்டம், ஒய்ஃபுக்கு எது தேவையோ அதில் எல்லாமே வச்சுக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? இப்போ இது வாங்குறது அந்த சொல்லுவாங்களா, இது வாங்கினா இது ஃப்ரீயா, இது வாங்கினதுக்கு தான் இப்போ இது ஃப்ரீ.
<laughs> ஆமா ஆமா.
முந்நூறு கிராம் ஆஃபர் கொடுத்தாங்க, கூட இரநூறு கிராம் பே பண்ணி ஐநூறு கிராம் இது வாங்கியிருக்கோம். இது சேர் வந்து நூறு கிராம். ஓகேங்களா?
இது தனி காசு இல்ல.
ஆமா, ஏன்னா இப்போ இது வந்து எங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, டெய்லி நான் ஆஃபீஸ் போகணும்னு நினைக்கிறேன், ஒரு நாள்ல என்ன அனுப்புறீங்களா, நீங்க போய் நல்லா ஜாலியா இப்படி உட்காந்து சுத்திட்டு வரீங்க சேர்ல, என்னால சுத்த முடியாது. இதுக்கப்புறம் வாங்கி கொடுத்தாச்சு. அவங்க இப்படியே சுத்திக்கிட்டு அப்படியே அட்மின் மாதிரி இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே வீடியோ எடிட் பண்ணி உன் சைஸுக்கு என்ன பண்ணோம்னா இது வாங்கக்கூடாது, உன் சைஸுக்கு இது வாங்கக்கூடாது, ஆட்டோ ஒன்று தனியா வாங்கணும் உனக்கு, ஆட்டோ ஏதாவது வீட்லயே வச்சிருந்தேன்.
இது என் சைஸுக்கு பத்தாதே. யாராவது சொல்லுவாங்க என் சைஸுக்கு வாங்க சொன்னா உங்க சைஸுக்கு வாங்கியிருக்கீங்க நீங்க.
ஓகேவா? ஓகே மக்களே, இப்போ இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு நாங்க போட்டிருந்தோம்னா, இதே மாதிரி நிறைய பேர் வந்து ஃபர்னிச்சர் ஐட்டம் இதெல்லாம் வாங்கணும்னு நினைப்பீங்க, இல்லை முன்னாடி வாங்கியிருப்பீங்க.
ம்
யூஏல நிறைய லொக்கேஷன் இருக்கும்.
ம்
நீங்க ஏதாவது ஃபர்னிச்சர் வாங்கியிருந்தா எந்த ரேட்டுக்கு வாங்குனீங்க, எவ்வளோத்துக்கு வாங்குனீங்க, எந்த லொக்கேஷன்ல வாங்குனீங்க, நீங்க ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணான்னா அதையுமே வந்து சொல்லுங்க. ஓகேங்களா?
ம்.
ஓகே, அதாவது யானைக்கு அடி சறுக்குன்னு இதான் அது ஓரமா எடுத்து வச்சு இருந்தாலும் கீழே விழுது மேல உள்ள.
நல்ல வேளை மேல விடலையே.
ஓகே மக்களே, நீங்களுமே வந்து எங்க வந்து பர்னிச்சர் ஐட்டம்லாம் வாங்குறீங்க, எவ்வளவு ரேட்டுக்கு வருது, ஏதாவது ஆப் இருந்தனா ஆப் அதெல்லாம் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க. மத்தவங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
இதுக்கப்புறம் பின்னாடி வர சந்ததிங்க இதை பார்த்து வந்து தெரிஞ்சுப்பாங்க.
எங்களுக்கு தெரியல. ஓகே.
ஓகே மக்கள்.
உங்களுக்கு வந்து எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா யூடியூப்ல வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஒரு வீடியோ நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா எல்லா வீடியோவும் போய் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இது வந்து எப்படின்னா இந்த பூஸ்ட் மாதிரி தான். கொஞ்சம் வாயில போட்டீங்கன்னா வச்சுங்களேன், அடுத்து சாப்பிடணும் சாப்பிடணும் தோணும்.
ம் ம்
நாங்க வந்து பூஸ்ட் ஹார்லிக்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு. நீங்க பாத்தீங்கன்னா உங்க வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்ட் ஆகும், நீங்க வந்து என்ஜாய் பண்ணுவீங்க, உங்களே மறந்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவீங்க அப்புறம்.
அப்படியா? ஓகே.
ஆமா, ஓகே மக்கள்.
Okay, thank you.
ம்.